Hello viewers, August பத்தொன்பதாம் தேதி அதிகாலை சரியாக மூன்று ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. இதன் விளைவாக இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பௌர்ணமிக்கு பிறகாவது வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடுமா? அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலமானது பிறக்குமா? இத்தனை நாட்களாக அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால தான் பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருப்பங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் அவங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் இருள் சூழப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் அதே போல இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் மறக்காம பௌர்ணமி அன்று இரவு சரியாக எட்டு மணிக்கு நிலைவாசல்ல இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பௌர்ணமி வெளிச்சம் போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சமானது பிறக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று சோமவாரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாளிலேயே இந்த முறை பௌர்ணமி திதியானது அதிகாலை மூன்று ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா தொடங்குகிறது. மேலும் இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கடகத்திற்கு புதனுடைய பெயர்ச்சியும், இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசிக்கும் மாறப்போகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மிதுனத்துல செவ்வாயுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு ஏற்ற இறக்கமான நாட்களாகவே அமைய போகிறது. அதாவது கலவையான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய தொடக்கத்துல, அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில நெருக்கடிகளை நீங்க சந்தித்து இருந்திருப்பீங்க. ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். தொழில் ரீதியாக முடக்க நிலை ஏற்பட்டு இருந்தாலுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அதை சரி செய்யக்கூடிய வகையில சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஓரளவுக்கு மாற்றமும் ஏற்பட்டு இருந்திருக்குங்க. சிலருக்கு தொழில் ரீதியாக இல்லைன்னா வேலையில நெருக்கடிகளானது ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அதே போலதாங்க இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செலவுகளானது கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாங்க. இதனால தேவையில்லாத சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ள வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம் என்பதால யாருடன் பேசுவதாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட இப்போது நீங்க பேசுவதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கலை தான் ஏற்படுத்தி விடுங்க. ஸோ பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து செல்வது தப் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடாமல் இருக்க கொடுங்க. உங்களுடைய கவனம் முழுவதுமே வேலையில இருக்க வேண்டும். அதே போல தாங்க கூடுதல் வருமானம் ஈட்டுவதில், கடன்களை அடைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழிலில் இருந்து வந்த மந்த நிலையானது மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இனி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு அமைய போகிறது. திடீரென்று அதிர்ஷ்டம் மூலமாக இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தா மறக்காம பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று இரவு நேரம் சரியாக எட்டு மணிக்கு கிழக்கு திசையை பார்த்தவாறு சின்னதா அகல் விளக்கு எடுத்து அதுல நீங்க பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளுடைய இரவானது எப்படி வெளிச்சமாக இருக்கிறதோ, அதீத சக்தி நிறைந்து இருக்கிறதோ, இந்த சூட்சும சக்தி அனைத்துமே சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் நாம செய்யக்கூடிய அனைத்து தொழில் ரீதியான விஷயங்களிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடுங்க. அதுலயும் கிரக அமைப்புகள் ரீதியாகவும் பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு சாதகமாகவே அமைய போகிறது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருந்தீங்க. அதுலயும் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளின் காரணமாக முழுமையாக தொழில கவனத்தை செலுத்த முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில இருந்து கொண்டு இருந்தீங்க. இதனால தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்ததோடு வருமானமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக இருந்தது. வரவுக்கு மீறிய செலவுகளானது ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது என்றே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தான் இப்போது மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிச்சு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருந்து வந்த மந்தநிலை மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்பை மிக சரியாக தனுசு ராசி நேயர்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்க பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேலை பளுவானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வேலை, வியாபாரம் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிகழ ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைக்கு வரக்கூடுங்க. அதே சமயம் தனுசு ராசி நேயர்கள் ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணுங்க. அதாவது செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க, கட்டுக்குள்ள வரும் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய தொடக்கத்தில் பௌர்ணமிக்கு பிறகு செலவுகள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு செலவுகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியமானது மேம்படும் என்றாலுமே குடும்பத்தில் குறிப்பாக தந்தை இல்லைன்னா தாயுடைய உடல் நலமானது பாதிக்கப்படலாம் என்பதால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அதே போல நிறைய மருத்துவ செலவுகளும் ஒரு பக்கம் ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆல்ரெடி உங்களுடைய தாய் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க ஏதாவது மருந்துக்கள் உட்கொண்டுட்டு இருக்காங்க தினந்தோறுமே அப்படின்னா அவங்கள இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கோங்க. அவங்க சரிவர சாப்பிட்றாங்களா, அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ப்ரெஷர் ப்ரெஷரு சுகர் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லெவல் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லைனா ஜாஸ்தியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் அவங்களுக்கு என்ன உணவு சாப்பிட சொல்கிறாங்களோ அந்த உணவுகள் தான் சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன சின்ன பேசிக்கான விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டாவே பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் பொறுமை காப்பது மிக மிக அவசியமானதாக இருக்க கொடுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்குங்க. ஏன்னா கடந்த மாதத்தை விட இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்குங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவுக்குள்ள கடந்த காலத்தில் இருந்து வந்த விரிசல்கள் அனைத்துமே நீங்கி இருவருமே விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி இணக்கமான சூழ்நிலையானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதே போல ஈகோ விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. யாரு நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே, இவங்க கிட்ட நம்ம எதுக்கு ஈகோவை காட்டணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில இடங்கள்ல விட்டு கொடுத்தாவே உங்களை பார்த்து உங்களுடைய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்வாங்க. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது எனக்காக அவர் விட்டு கொடுத்தாரு, அவருக்காக நான் விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையானது உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், ஃபர்ஸ்ட் யார் விட்டு கொடுக்குறோம், அவ்வளோதான், சிம்பிள், இவ்வளோதான். அதாவது நம்ம குடும்பம் தானே அப்படின்னு நினச்சி யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டு கொடுத்தாவே போதுங்க. அந்த இடங்களில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கையானது சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலவையான பலன்களானது கிடைக்க போகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலுமே கடந்த காலத்தில் இருந்ததை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் முழுசாக கிளியர் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாங்க. அதே போல தாங்க தொழில் ரீதியாகவும் கடந்த காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாங்க. அதன் மூலமாக கைக்கு பார்த்தீங்கன்னா லாபமும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. எனவே இப்போ சில நாட்களில், அதாவது கடந்த காலத்தில் வாங்கிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி சரி செய்துட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் மறக்காம பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணிக்கு நிலைவாசல்ல தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீப ஒளி போல உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பிரகாசிக்க ஆரம்பிக்கும் ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.